Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மலர் மருத்துவம். இந்த மலர் மருத்துவம் அப்படின்றதே மனதிற்கான மருத்துவம். மனதை அமைதிப்படுத்தணும் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்ருக்கோம். ஏன்னா முனிவர்களும் ரிஷிகளும் யோகிகளும் நம்மளுக்கு சொன்னது மனதை அமைதியாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நாம் எல்லோரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எனக்கு பணம் இருந்தால் என்னுடைய பிரச்சனைகள் தீந்துரும், நான் பணம் இருந்தால் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது எது வரைக்கும் அப்படின்னா, நமக்கு உடலில் ஏதாவது நோய் வரும் வரை. அப்போ நம்மளுடைய ஆரோக்கியத்தில் ஒரு குறைபாடு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நாம் உடனே சொல்கிறோம், என்ன பணம் இருந்து என்ன நோயை குணப்படுத்த முடியும், அதனால் ஆரோக்கியம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னும் சில பேர் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உறவு முறைகளில் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா, எனக்கு மட்டும் நல்ல கணவன் கிடைத்தால், எனக்கு நல்ல மனைவி அமைந்திருந்தால், என் சொல்கிற பேச்சை கேட்குற குழந்தைங்க இருந்தாங்கன்னா நான் நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் எல்லா நேரமும் நாம் நம்முடைய மகிழ்ச்சியை இன்னொரு இடத்துல தேடிக்கிட்டே இருக்கோம். அதை விட உயிர் முக்கியமா உடல் நலம் முக்கியமா அப்படின்னா, ஆரோக்கியமாக இருந்துட்டால் எனக்கு அது போதும், உடல் நலம்தான் ரொம்ப முக்கியம், அது இருந்துச்சுன்னா மட்டும் எதை வேண்டுமானாலும் என்னால் சமாளிச்சிக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இல்லைன்னா நல்ல குடும்பம் இருந்துருச்சுன்னா எனக்கு போகிறோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னும் அதையும் தாண்டி சிலர் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, உயிர் தாங்க முக்கியம், உயிர் மட்டும் உடம்புல இருந்துருச்சுன்னா நம்மளால் எதை வேண்டுமானாலும் சமாளிக்கலாம். அப்போது பணம் தேவை அப்படின்னாலும் நல்ல உடல் நலம் வேணும் அப்படின்னாலும் உயிர் ரொம்ப முக்கியம். அப்போது உயிர் தான் நம்மளுக்கு ரொம்ப தலையாயது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு மனிதர் இந்த பூமியில் வாழணும் அப்படின்னா உடல் நலத்தை விட, ஆரோக்கியத்தை விட, நல்ல உறவு முறைகளை விட, உடம்பை விட உயிர் ரொம்ப முக்கியமாக இருக்குது இல்லையா? அப்போ எல்லாத்தையும் விட எது முக்கியம் அப்படின்னா நம்ம எல்லோருக்கும் உயிர் தான் முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதையே பாருங்களேன், மானம் அதை விட பெரிது அப்படின்னு சொல்லுவாங்க. மனசு உடஞ்சிருச்சுங்க, இனி நான் நடைப்பிணமாக தான் வாழ்வேன், இந்த உலகத்தில் எனக்கு வாழவே பிடிக்கல, எனக்கு அவமானம் ஆயிருச்சு, என்னுடைய மானமே போயிருச்சு. அப்போ உயிர் பெரிதா மானம் பெரிதா அப்படின்னா மானம் பெரிது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட நம்ம இந்த ரிதன்யா அப்படின்னு சொல்லி நம்ம அந்த கேஸெல்லாம் பார்த்தோம் இல்லையா, திருப்பூரில் ஒரு பெண் திருமணமான எழுபத்தி எட்டு நாளில் தற்கொலை செய்து கொண்டார்கள் அப்படின்னு. அப்போ அவர்களுக்கு பணம் இல்லையானா பணம் இருக்குது, அன்பு செலுத்துவதற்கு பெற்றோர்கள் இல்லையானா பெற்றோர்கள் இருக்கிறாங்க, ஆரோக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்ல முடியாது, ஆரோக்கியமும் இருக்குது. அதை விட மனசு உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளே நிறைய பேர் பார்த்துருப்போம், மனசு உடஞ்சிருச்சு அவங்களுக்கு, மனம் உடைந்து தற்கொலை செய்து கொண்டார்கள் அப்படின்றோம். அப்போ உயிரை விட எது முக்கியம் அப்படின்னா மனதும் மானமும் பெருசு அப்படின்னு. அப்போ இந்த மனசுக்கு நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பாருங்களேன். உடம்பை விட, ஆரோக்கியத்தை விட, உயிரை விட ஒன்று பெருசு அப்படின்னா அப்போ அந்த மனதுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க தானே செய்யணும். நம்மளை இப்போ நிறைய பேர் உபயோகப்படுத்துகிற வார்த்தையும் பாருங்களேன், கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். ஒரு கடன் வாங்கினவங்களுடைய மனசு எந்த அளவிற்கு கலங்கி இருக்குமோ அதை போல கலங்கினான் ராவணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த மனசு, ஒரு பணம் நம்ம யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னாலும் மனசு கலங்கிறது. அதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, மனசை விட்டுறாதீங்க, மனசை தைரியமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு பெரிய முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சில வினாடிகளில் மனசு மாறிடுச்சு அப்படின்னா நம்மளால் வாழவும் முடியும், வீழவும் முடியும். இந்த பிரச்சனையை என்னால் சமாளித்து மேலே வர முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் சில வினாடிகளில் தான் வந்திருக்கும். இல்லைன்னா என்னால் இதுலேருந்து வெளியவே வர முடியாது, என்னுடைய மானம் போயிருச்சு, மனசு உடஞ்சிருச்சு, இனிமேல் நான் வாழ்வது வேஸ்ட்டு, நான் வாழ்வது தேவையில்லாத ஒன்று அப்படின்ற ஒரு எண்ணம் வருவதற்கு காரணமும் மனது உடஞ்சிருச்சு, என் மனசை யாருமே புரிஞ்சிக்கல அப்படின்றது தான். அப்போது எல்லாவற்றையும் விட மனது தான் மிகவும் முக்கியம் அப்படின்றதுனால தான் சித்தர்களும் ஞானிகளும் நம்மளுக்கு சொன்னது, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க, மனசை சுத்தமாக வச்சுக்கோங்க, மனம் எப்பொழுதும் அமைதியாக இருக்கட்டும் அப்படின்றத நம்மளுக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியதற்கு காரணம், மனசு உடஞ்சிருச்சுன்னா உடனடியாக அவர்கள் உயிரை விடவும் தயங்க மாட்டார்கள். கிடைப்பதற்கு அரிய இந்த உயிரும் உடம்பும் இல்லையா, அவ்வை பிராட்டி சொல்ற மாதிரி அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு இல்லாம பிறக்கிறது. அப்போ இந்த மனிதனா பிறப்பதும் எல்லா அவயங்களும் வேலை செய்வது போல் ஒரு உடம்பு நமக்கு கிடைப்பதும் உயிர் கிடைப்பதும் கிடைப்பதற்கு மிகவும் அரிதான ஒன்று. அதை நாம் பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னாலும் நம்முடைய மனம் அமைதியாக இருக்க வேண்டும். நிறைய பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஏன்னா மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் பிரச்சனைகள் உண்டு. அந்த பிரச்சனையை என்னால் சமாளித்து வெளிவர முடியும் அப்படின்ற எண்ணம் மனசுக்குள்ள வந்துருச்சுன்னா பிரச்சனைகளை நம்மளால சமாளிக்க முடியும். ஆனால் எல்லா நேரமும் அந்த மனமும் தைரியமும் இருக்குமான்னு சொன்னால் இருக்காது. சில நேரம் பாருங்களேன், மனசு உடைஞ்சிரும்.
சின்ன விஷயமா தான் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் தான் அவர்கள் மிகப்பெரிய முடிவாக இருந்தாலும், ஒரு அரசாங்கத்தை ஆள்வதற்கான முடிவாக இருந்தாலும், இந்த உயிரை விடுவதற்கான முடிவாக இருந்தாலும் சில வினாடிகள் சில நிமிடங்கள் தான் இருக்கும். இந்த ரிதன்யா கேஸ்லேயே எல்லாரும் சொன்னது என்ன, இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தாங்க, வெளிநாட்டு வேலைக்கு முயற்சியும் செய்தாங்க, ஆனால் அந்த ஒரு இருபத்தஞ்சு இருபது நிமிடங்களில் அவங்க இங்கே தவறான முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த நேரம் அவர்களுடைய மனம் உடைந்து விட்ட நிலை. இனிமேல் நான் எதுக்கு வாழணும்? இதே இன்னும் சில பேர் பாருங்க, நான் நடைப்பிணமாக வாழறேங்க, என்னுடைய மானம் போயிருச்சு, மனசு உடஞ்சிருச்சு, எனக்கு அவ கூட வாழ பிடிக்கல, இருந்தாலும் நான் ஒரு நடைப்பிணம் போல வாழறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உயிர் இருந்தும் உயிர் இல்லாத ஒரு நிலையில வாழறாங்க. அப்போ அது போல எல்லாவற்றையும் நாம் சரி செய்வதை விட முதலில் நாம் சரி செய்ய வேண்டியது நம்முடைய மனதை. மனம் அது செம்மையானால் மந்திரம் போத வேண்டாம்னு அகத்தியர் பெருமானே சொல்றாங்க. எல்லோரும் ரிஷிகளும் அதைத்தான் மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்வது, மனதை அமைதிப்படுத்துங்கள், மனதை சாந்தப்படுத்துங்கள் அப்படின்றது. அப்போ இந்த மனதை அமைதிப்படுத்துங்க நாம் ரொம்ப எளிமையாக சொன்னாலும் அது பெரிய விஷயம் இல்லையா, மனதை அமைதிப்படுத்துவது அப்படின்றது. எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக இருப்பது நம்முடைய மனம். அந்த மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களை எப்படி சரி செய்யணும் அப்படின்றத, அப்போ இந்த மனதை அமைதிப்படுத்துறதுக்கு மலர் மருத்துவம் உதவும். அடுத்து வரும் காணொலிகளில் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.